நாங்களும் வந்து அவரோட பாதி தான், அப்படி தான் நாங்கள் நம்புகிறோம். அதனால நாங்கள் அடிக்கடி வந்து அவரை சேவிச்சுட்டு போயிட்டுருக்குறோம்.
நான் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. இது வரைக்கும் இவ்வளோ ஜனம் பார்த்ததே இல்லை நான். இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ ஜனம் பார்க்கறது. நாங்களே திணறி போகிறோம் இவ்வளோ ஜனத்தை பார்த்து. நாலு ஹவர் நின்று வரோம் நாங்களே.
நம்ம கேட்டதை கண்டிப்பாக வடிவுடை அம்மாவும் சரி ஐயாவும் சரி நம்ம கேட்டதை எல்லாமே தருவாங்க. நாங்கள் எது நடந்தாலும் என்ன ஆனாலும் நாங்கள் இவரை பார்க்கறத நாங்கள் நிறுத்தவே மாட்டோம்.
கார்த்திகை பௌர்ணமியொட்டி மூணு நாளைக்கு இந்த ஆதிபுரீஸ்வரர் கவசம் இல்லாமல் தரிசனம் பண்ணலாம். இங்கே சுவாமி சுயம்பு புற்றீஸ்வராக இருக்கார், அதனால் அபிஷேகங்கள் கிடையாது. வருஷத்தில் மூணு நாளைக்கு மட்டும்தான் அந்த கவசத்தை எடுத்துட்டு புனுகு சாத்திட்டு அந்த புனுகு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அது ரொம்ப மருந்தாகவும் வேண்டியவங்களுக்கு வேண்டிய வரங்கள் அளிக்கக்கூடிய சுவாமியாகவும் இங்கே இருக்கார்.
வாழ்க்கை மாறுது மாறலப்பா, எல்லாமே அவருடைய செயல் தான். ஒருத்தரை மாத்துறதும் அவருடைய செயல் தான், ஒருத்தர் கீழே தள்ளுறதும் அவரோட செயல் தான், கோபுரத்தில் உட்கார வைக்கிறதும் அவரோட செயல் தான். புரியுதுங்களா? இதில் மாற்றன்றல, நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அவர் இல்லாத ஒரு தூமும் அசையாது, ஒரு துருமும் அசையாது.
குழந்தை இல்லாதவங்க, கல்யாண திருமண திருமண உள்ளவங்க, கல்வி குறைபாடு இருக்கிறவங்க, அனை நோய் நொடி இருக்கிறவங்க அனைவரும் வந்து இந்த மூணு நாள் ஒரு நாள் இந்த தரிசனம் கண்டோம்னா எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கும்.
வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்னது?
என்னுடைய பேர் கண்ணன், ஆழ்வார்பேட்டையிலேருந்து வருகிறேன். பல வருஷங்களாக இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். இந்த கார்த்திகை பௌர் கார்த்திகை பௌர்ணமியொட்டி மூணு நாளைக்கு இந்த ஆதிபுரீஸ்வரர் கவசம் இல்லாமல் தரிசனம் பண்ணலாம். இங்கே சுவாமி சுயம்பு புற்றீஸ்வராக இருக்கார், அதனால் அபிஷேகங்கள் கிடையாது. வருஷத்தில் மூணு நாளைக்கு மட்டும்தான் அந்த கவசத்தை எடுத்துட்டு புனுகு சாத்திட்டு அந்த புனுகு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அது ரொம்ப மருந்தாகவும் வேண்டியவங்களுக்கு வேண்டிய வரங்கள் அளிக்கக்கூடிய சுவாமியாகவும் இங்கே இருக்கார். மீதி மூணு நாள் மீதி மூணு நாளுக்கு அப்புறம் கவசத்தை போட்டு வச்சுருவாங்க. கவசத்தோடு தான் தரிசனம் முடியும். அதனால தான் ஜனங்க எவ்வளோ ஒரு வெளியூர்லேருந்துலாம் வந்து அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வாழ்நாள் ரொம்ப அரிது, கிடைக்கிறதுக்கு அரிதான சந்தர்ப்பம் அது. அதனால தான் நாங்கள் வருஷம் வருஷம் வந்து தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம்.
Chennai யில் வந்து எவ்வளவோ சிவன் கோயில் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க திருவத்தூருக்கு. இதுக்கு எதுக்கு காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதான் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப புராதனமான கோயில். தேவார பாடல்கள்லாம் பாடப்பட்ட தலம் இந்த புற்றீஸ்வரர் கோயில். அந்த காலத்தில் வந்து திருவொற்றியூர், திருமயிலாப்பூர், திருவான்மியூர் மூன்று ஒரே லைன், பீச் லைனில் இருந்து மூன்று சிவன் கோயில்களுமே ஃபேமஸான கோயில்கள் Chennai யில்.
அப்புறம் மயிலாப்பூர் கோயில் கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு. இப்போது முன்னாடி பீச் கிட்ட தான் இருந்துச்சு, இப்போ உள்ளே போயிடுது. இந்த வந்து இந்த புற்றி சுயம்புவாக இருக்கிறதுனால இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ். மயிலாப்பூரில் இருக்கிறது வந்து பிரதிஷ்டை பண்ண லிங்கம் தான். வேறு இங்கே சுத் இப்போ சுயம்புவாக வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான கோயில். அது வடிவுடை அம்மனும் மூன்று தேவியில் ரொம்ப வடிவுடை அம்மன், கொடியிடை அம்மன், இடையம்மன், மூன்று அம்மன்களை வடிவுடை அம்மன் இங்கே ஃபேமஸ்ஸு. அதனால் ஜனங்க இங்கே வந்து ஆதிபுரீஸ்வரன் தரிசனம் பண்ணலாம், வடிவுடை அம்மன் தரிசனம் பண்ணலாம். அதனால தான் இங்கே எல்லோரும் வந்துட்டுருக்கு.
சரி ஐயா, நீங்கள் இத்தனை வருஷம் வந்துட்டு போகிறீங்களே, உங்கள் வாழ்க்கை ஏதாச்சும் மாறி இருக்கா?
கண்டிப்பாக நமக்கு வேண்டிய வரங்களை கொடுத்துட்டு தான் இருக்கார். நல்ல வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுது. அதனால தான் நாங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறோம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் என்னது?
வணக்கம் சார், என்னோட பேர் வந்து திருநங்கை அஞ்சனா. நான் வந்து கடந்த மூணு வருஷமாக இந்த திருவொற்றியூஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். இங்கே ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், இங்கே வந்துட்டு போனால் மன நிறைவும் மன அமைதியும் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து வர பொ- பொதுமக்களாக இருக்கட்டும், வர பக்த கோடிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு இங்கே இருக்கிற கால பைரவர்லேருந்து அம்மா திருவொற்றியூர் அம்மா வடிவுடை அம்மா இருக்கட்டும், எல்லாரையும் தரிசிச்சுட்டு போனால் நல்லபடியாக ஒரு மன அமைதி கிடைக்கும். பொன் பொருள் கிடைக்காட்டி கூட மன அமைதி கிடைக்கும். அதுக்காக தான் அந்த கோயிலை நாங்கள் பெரும்பாலும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு போகிறோம் இந்த கோயிலுக்கு.
எத்தனை வருஷமாக வந்துட்டு போகிறீங்க அந்த கோயில்?
நாங்கள் மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கோம் சார் இந்த கோயிலுக்கு.
மூணு வருஷமா. வருஷம் வருஷம் வருவீங்களா?
வருஷம் வருஷம் வர்றதில்ல, மாதம் மாதம் வந்துட்டு இருக்கிறோம் நாங்கள் இங்கே.
சிவனை வழிபடுறனால உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்கா?
சிவனை வழிபடுறனால வந்துட்டு பொன் பொருள் செலவை விட உடல் நலத்தை ஆரோக்கியத்தோட நாங்கள் இருக்கிறோம். அதை தான் நாங்கள் பெருசாக நினச்சிட்டு இருக்கிறோம். இங்கே வந்திருக்க எப்பயுமே வந்து கை கால் சுகத்தோட நாங்கள் இருக்கிறோம். அதுக்காகவே நாங்கள் வந்து இந்த சிவனை வந்து அவரை முகத்தை பா திருமுகத்தை பார்த்துட்டு போனாலே ஒரு அருள் கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். நாங்களும் வந்து த- அவரோட பாதி தான், அப்படி தான் நாங்கள் நம்புகிறோம். அதனால நாங்கள் அடிக்கடி வந்து அவரை சேவிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். மித்தபடி வேற எதுவும் நம்மளுக்கு கிடை தெரியாது. அவரோட அங்கமாக தான் நாங்கள் நினச்சின்னு இருக்கிறோம். அஹ் மித்தபடி அ- எல்லாமே அவர் தான் இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு.
வணக்கம்மா, உங்கள் பேர் என்னது?
கவிதா.
எங்கேருந்துமா வரீங்க?
நியூ ஓஷமன்பேட்லேருந்து வரோம்.
இந்த கோயில் திருவிழா நடக்குதுலம்மா, வருஷம் வருஷம் நீங்கள் வருவீங்களா?
நான் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. இது வரைக்கும் இவ்வளோ ஜனம் பார்த்ததே இல்லை நான். இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ ஜனம் பார்க்கறது. நாங்களே திணறி போகிறோம் இவ்வளோ ஜனத்தை பார்த்து. நாலு ஹவர் நின்று வரோம் நாங்களே. கண்டிப்பாங்க, பலன் இல்லாத இவ்வளோ வருஷமும் வரோம் நாங்கள். வார வாரம் வெள்ளிக்கிழமைனா வருவோம், பௌர்ணமி ஆனாலும் வருவோம். பலன் இருக்கிறதுனால தான் வரோம்.
வணக்கம் சார், என்னுடைய பேர் மணிமேகலை. நான் தண்டையார்பேட்டையிலேருந்து வரேன். இங்கே பதினஞ்சு வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன் இந்த கோவிலுக்கு. எதனால் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நாங்கள் மாதந்தோறும் வந்துட்டுருக்கோம். மாதந்தோறும் வந்தாலுமே இந்த வருஷத்தில் மார்கழி அந்த கார்த்திகை தீபத்தை தீபத்தை அன்னைக்கு கவசம் மூணு நாள் திறக்கிறாங்க. அந்த கவசத்தை பார்க்கறதுக்காகவே மூணு நாள் நாங்கள் வருவோம். கண்டிப்பாக வருஷந்தோறும் இங்கே வந்து நாங்கள் இவரை சேமிச்சுட்டு போகிறதுனால எங்களுக்கு நல்ல ஒரு இதுவா இருக்கு, மன நிறைவா இருக்கு. நம்ம கேட்டதை கண்டிப்பா வடிவுடை அம்மாவும் சரி ஐயாவும் சரி நம்ம கேட்டதை எல்லாமே தருவாங்க. நாங்க எது நடந்தாலும் என்ன ஆனாலும் நாங்க இவரை பார்க்கறது நாங்க நிறுத்தவே மாட்டோம். திருநங்கைகளா இருக்கட்டும், மத்த பக்த கோடிகளா இருக்கட்டும், இந்த இடத்துல இந்த- ஆனா இந்த வருஷம் தான் அதிகமான ஜனமே. எதனால ஜனம் இந்த இடத்துல கூடுறாங்க? நம்ம நம்ம- நம்ம வர இதுவா இருக்கட்டும், நம்ம கேட்கறதா இருக்கட்டும், எல்லாமே இங்க கிடைக்குது. கடவுள்கிட்ட கோ ஒரு கோவில்னாலே நம்ம எதுக்கு போறோம்? ஒரு மன அமைதிக்காக போறோம். அந்த மன அமைதியும் சரி, நம்ம எல்லாமே இந்த இடத்துல கேட்டது எல்லாமே கிடைக்குது. இங்க வந்து நான் நல்லா இருக்கேன், எந்த ஒரு இதுவும் கிடையாது. வடிவுடை அம்மன் கோயிலுக்கு நம்ம மாதந்தோறும் வர வருஷந்தோறும் அவரை பார்க்காத, கவசம் திறக்கிறத பார்க்காம எங்களால இருக்க முடியாது. நாங்க ஒரு பத்து பேர் வருவோம் எப்பயுமே, வருஷம் வருஷம் வந்து நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் நிறைய பேர் எங்க கூட வந்துகிட்டு தான் இருக்காங்க.
இந்த கோயிலுக்கு நீங்கள் வருஷம் வருஷம் வரீங்கன்னு சொல்கிறீங்க, இதனால் உங்கள் வாழ்க்கை வந்து கொஞ்சம் மாறி இருக்கா?
கண்டிப்பா. எப்படி நான் சொல்றது உங்களுக்கு, நான் இங்க வரேன், என்னுடைய பொழப்புங்க நல்லா தான் போகுது. நான் ஒரு டிஃபன் கடை வச்சிருக்கேன், இந்த நல்லா தான் போகுது. நான் அதனாலேயே எனக்கு வாழ்வாதாரம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து எனக்கு நிம்மதி இருக்கு. மனசுல ம ம- மனுஷங்களா இருந்தாலுமே நிம்மதி வேணும். நிம்மதி இருக்கிறதுனால நான் கோவிலுக்கு வரேன். இங்க வந்து எனக்கு நிம்மதியா இருக்கு. மறுபடியும் அம்மாவை பார்த்தாலும் ஐயாவை பார்த்தாலுமே எனக்கு ஒரு மன நிம்மதி இருக்கும். அதனாலேயே நான் மெயினா வருவேன். எங்களை பார்த்துட்டு மாசம் மாசம் வந்து பார்த்துட்டு போனாதான் எனக்கு நிம்மதியாவே இருக்கும். எனக்கு நல்லா தான் ரன் ஆகுது என் லைஃப். இங்க வந்ததுனால நல்லா ரன் ஆகுது, அதுக்காக தான்.
சார், என் பேர் எம்பி வெங்கடேசன்.
எங்கேருந்து வரீங்க?
நான் செய்யாறுலேருந்து வரேன். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறுலேருந்து வரேன் நான்.
அவ்வளோ தூரத்துல இருந்து இந்த கோயிலுக்கு வரீங்க, இந்த கோயிலுக்கு என்ன ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்கலாமா?
சார், வடிவுடையம்பாள் கோயில், தியாகராஜ பகவான் கோயில் வந்து ரொம்ப சிறப்பானது. ஆண்டுக்கு மூணு நாள் மட்டுமே இந்த இறை இந்த காட்சியை காண்டோம்னா நம்ம நினைத்தது அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். இறைவனோட அனுகிரகம் ஆசீர்வாதம் எல்லோரும் கிடைக்கும். எல்லோரும் எல்லோரும் குழந்தை இல்லாதவங்க, கல்யாண திருமண திருமண உள்ளவங்க, கல்வி குறைபாடு இருக்கிறவங்க, அனை நோய் நொடி இருக்கிறவங்க அனைவரும் வந்து இந்த மூணு நாள் ஒரு நாள் இந்த தரிசனம் கண்டோம்னா எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கும். இன்னும் அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்பாளுடைய ஆலயம், சிவனுடைய ஆலயம் இது. அனைவரும் வந்து இந்த இறைவனுடைய அருள் பெற்று நல்ல சீரும் சிறப்பமாக என்ன பல்லாண்டு பல வாழ வேண்டும். ஓ நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாக, இமை பொழுது நெஞ்சில் நீங்கா தாழ்வாக, கோகன் அணிந்த ஒரு மனிதன் தாழ்வாக, ஆகமம் மன்னிப்பான் இறைவனடிவாக, ஈசனடிவாக, எந்த நெடிவாக, ஏக நெடிவாக, என் தாயம் அல்லவா என் அப்பன் அல்லவா என் அப்பன் அல்லவா தாயம் அல்லவா சிவாயம்ம திருச்சிற்றம்பலம். கைலை மலையானையை போற்றி, தென்னாட்டாரும் சிவனையை போற்றி, எந்நாட்டாருக்கும் இறைவா போற்றி. ஓ நமச்சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என் பேர் மகேஸ்வரி, நான் தண்டையார்பேட்டிலேருந்து வரேன். கோயிலுக்கு எதனால வரேன்னு நீங்க சொல்றதோட கோயிலுக்கு வ கோயில்னால எல்லாமே வருவாங்க. எதனால வரேன்னு நம்ம சொல்ல முடியாதுப்பா. கோயில் அதுவும் ஆதிபுர ஈஸ்வரரே தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மாவை பார்க்கறதுக்கு கோடான கோடி மக்கள் இங்க வந்துன்னு தான் இருக்கிறாங்க, தரிசனம் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க, டெய்லியும் அவர் முகத்தை பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. மன நிம்மதியோட எல்லாருமே இன்புற்று வாழ நான் வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நாங்கள் வந்து எங்கள் குருநாதர் இருக்கிறாரு. இது வந்து ஒற்றியூர். ஒற்றியூரில் எங்கள் குருநாதர் இருக்கிற ரமேஷ் ஐயா இருக்கிறாங்க. நாங்கள் கலியநாயனாருடைய அடியார் பொதும நாங்கள் வந்து அந்த பொதுமக்கள் கூட்டத்தில் இருக்கிறோம். வரோம், மாதம் வரோம், டெய்லியும் வரோம், வாரம் வாரம் வருவோம். எப்போ எங்களுக்கு மனசு தோணுதோ நாங்கள் அம்மாலையும் ஐயாவையும் நாங்கள் சேவிச்சுட்டு தான் போவோம். ஒரு மன நிம்மதியாக இருக்கட்டும், ஒரு உடம்புல இருக்கிற ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே எங்கள் ஐயா தான். இந்த எவ்வளோ காலமாக இந்த கோயிலுக்கு, இந்த நூற்றாண்டு காலமாக இந்த கோயில் எங்களுக்கு முன்னோர் முன்னோர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்கள கேட்டால் இன்னும் வரலாறு சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச இந்த மூணு நாள் மார்கழி, இந்த மார்கழியில் இந்த இந்த மூணு நாளைக்கு அந்த கவசம் திறப்பு விழா, அந்த மூணு நாளும் நாங்கள் வருவோம். அந்த கவச திறக்கத்தை நாங்கள் பார்ப்போம், மன மகிழ்ச்சி அடையும், நல்லதே நடக்கும் எல்லாருக்குமே. அதுதான் இந்த மூணு நாள் விசேஷமே, இந்த கவச திறப்பு விசேஷம் தான். அதுக்கு தான் இவ்வளோ ஜனத்தை பாருங்க. இதுதான்
இப்போ நீங்கள் இந்த கோயிலுக்கு வருஷம் வருஷம் கவச திறப்புக்கு விழாக்கு வந்து வந்துட்டு போறீங்கன்னு சொல்கிறீங்க. இதனால உங்கள் வாழ்க்கை வந்து மாறி இருக்கா?
வாழ்க்கை. மாறுது மாறலப்பா, எல்லாமே அவருடைய செயல் தான். ஒருத்தரை மாத்துறதும் அவருடைய செயல் தான், ஒருத்தர் கீழே தள்ளுறதும் அவரோட செயல் தான், கோபுரத்தில் உட்கார வைக்கிறதும் அவரோட செயல் தான். புரியுதுங்களா? இதில் மாற்றன்றல, நீங்களா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர் இல்லாத ஒரு தூமும் அசையாது, ஒரு துருமும் அசையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். நாங்கள்லாம் அடியாரில் இருக்கிறோம். அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. வேற எதனா இருந்தாலும் கேளுங்க.
இப்போ வந்து நீங்கள் இந்த கவச திறப்பு திருவிழாக்கு மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வருவீங்களா, இல்லை நீங்கள் ரெகுலராக வந்துட்டு போவீங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து ரெகுலராக வருவேன், வாரம் வாரம் வருவேன். கொஞ்சம் மனசு கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா உடனே கிளம்பி வந்துடுவேன். கிளம்பி வந்து எங்கள் ஐயனை பார்த்துட்டு எங்கள் அம்மாவை பார்த்துட்டு தான் எங்களுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். உள்ள உள்ள இந்த பக்கத்தில் ஐயாவுக்கு பக்கத்துலேயே எங்கள் கலியநாயனார் பெருமாள் இருக்கிறாரு. அவரை பார்த்தோம்னா இன்னும் எங்களுக்கு இன்னும் சந்தோஷம்தான்.